ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்கள் தான் உங்கள் குட்டி ஏஞ்சல். இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா prank video தான். ஸோ அதிகமாக சமையல் வீடியோ தான் போயிட்டுருக்கா. ஏதாவது கொஞ்சம் நெஞ்சம் prank video இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குமே. அதுவும் இல்லாமல் எங்கள் தாத்தா வேற வந்திருக்கிறதுனால சரியாக கொஞ்சம் வீடியோஸ்லாம் எடுக்க முடியாமல் இருக்குது. அவரை கவனிக்கிறதே எங்களுக்கு கொஞ்சம் வேலையாயிடுது. ஸோ அவரெல்லாம் வீடியோக்குள்ளே நாங்கள் அலோட் பண்ண மாட்டோம். எந்த எங்களோட ஃபேமிலியை யாருமே கொண்டு வர மாட்டோம் வீடியோவில். அதனால தான் கொஞ்சம் வீடியோஸ்லாம் எதுவும் எங்களால் எடுக்க முடியல, ட்ராவல் பண்ண முடியல, போகிறது எதுவும் எடுக்க முடியல. ஸோ ஓகே, இன்றைக்கி ஒரு தரமான வீடியோ தான் எடுக்க போகிறோம். ஆல்ரெடி இப்போ நாங்கள் வந்து சமையல் வீடியோ தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அந்த சமையல் வீடியோ எடுக்கிற கேப்பில் எடுத்து முடிச்சுட்டு உள்ளே வந்து வீடியோ ஏதாவது பார்த்துட்டு இருப்பா, சீரியல் ஏதாவது பார்த்துட்டு இருப்பா. இந்த கேப்பில் நம்ம எடுத்தாதான் நம்ம இந்த வீடியோ எடுக்க முடியுன்றதுக்காகவே இந்த வீடியோ எடுத்துகிட்டு போகலான்னு இருக்கேன். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாகவே எங்கள் வீட்டில் வந்து என்னை டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என் கல்யாணம் பண்ணிக்கலாம், கல்யாணம் பண்ணிக்க சொல்லி, நான் வேற கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஐடியாவில் இருக்கேன், நீ என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த கண்டென்ட்டை கொண்டு போக போகிறோம். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாமா அந்த வீடியோ எப்படி இருக்கும்னு. சரி ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
A few minutes later.
நாடி பண்ற? ஏய், இந்த சீரியலே எப்போ பார்த்தாலும் பார்த்துக்கிட்டே கிடக்குற. சரி, நம்ம சமையல் வீடியோ எடுத்தோம், அது முடிக்கவே இல்லை, அப்படியே வந்து உக்காந்துக்கிட்டேன். மோ, சமையல் வீடியோ எடுத்தோம்ல, அதை முடிக்கணும்ல லாஸ்டா.
ம் ஆமாம்,
எப்படி இருந்துச்சு சாப்பாடுலாம்? சாப்பிடும் போது சாப்பாடு போடலையா? உட்காந்து
அதான் வாழை இலை தான் வச்சுருக்கோம்ல.
வாழை இலையில சாப்பிட்டு முடிடி வீடியோவை. உட்காந்துட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
இரு, இப்போ சீக்கிரம் முடிச்சு என்ன பண்ண போற?
சரி, என்ன சாப்பிடும் போதுன்னா எடுத்துட்டு வா, போய் சாப்பாடுலாம் எடுத்துட்டு வந்து உட்காந்து வீடியோ முடிக்கலாம் வா.
சாப்பிடும் போது எடு.
அப்படியே
நான் தானே செஞ்சேன், நீ தான் எடுத்துகிட்டு வரணும். எல்லாமே நானே எடுத்துகிட்டு வரணும்னா?
இதுக்கு ஒரு சண்டையா உனக்கு?
நானே ஆல்ரெடி டென்ஷனில் இருக்கேன், அமைதியாக ஊடி.
ஏய் நாடி, எப்ப பாரு கோவப்பட்டுட்டே இருக்கேங்க தாத்தா வந்ததுல இருந்து வீடியோவே எடுக்க வர மாட்டேங்கிற.
மீனா அவர் இருந்தாருன்னா எங்கே எடுப்பாங்க? அமைதியாக உன் வேலை என்னவோ அது மட்டும் பாரு. சும்மா டென்ஷன் பண்ணிட்டு இருக்காது, எனக்கு கோவம் வருது.
சரி விடு, இந்த என்ன இப்போ உள்ள முடிச்சுக்கலாம் விடு வீடியோவை. இப்ப என்ன ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க?
நானும் டென்ஷன் எல்லாமே இங்கே பண்ணிட்டு போகிறாங்க.
சபா
எப்போ போகிறாங்கன்னு சொல்ல மாட்டேன்.
சரி விடு, ஏதோ சாவடிக்கிற, இதுவே ஒரு மாதிரி போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்க. அவர் வந்ததுல இருந்து ஒரு ரெண்டு நாள் தானே சா
எனக்கு இங்கே வந்ததுலேருந்து எனக்கு இங்கே இது கிடையாது.
சரி விடு, சாப்பாடு போடு, சாப்பிட்டு நம்ம இன்ட்ரோ ஃபுல்லாக முடிச்சுட்டு அவர் அதுக்குள்ளே குளிச்சுட்டு வரதுக்குள்ளே சாப்பாடுலாம் ரெடியாக எடுத்து வை, சாப்பிடணும் அவருக்கு வச்சு போட்டு இன்ட்ரோ முடிக்கலாம் விடு. இதெல்லாம் வச்சு பிரச்சனையா பண்ணிட்டு இருக்காத, எந்திரி. அவர் வந்ததுல
ஏய், என்ன இப்போ உனக்கு பிரச்சனை? முடிக்கலாம், வெயிட் பண்ணாங்க. தண்ணி ஊற்றி வச்சிருக்கோம்ல, சமைச்சிட்டு கொஞ்ச நேரம் வாயை மூடு.
நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அவர் வந்ததுல இருந்து ரொம்ப பண்ணிக்கிட்டு இருக்க. சரி பண்ணு, இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் தான் இருக்க போறாரு, நீ என்னமோ பண்ணமோ பண்ணு.
இன்னும் ரெண்டு மூணு நாளா?
சரி அத உர்றி, இப்போ என்ன பேசிட்டு இருக்கேன், நீ அதை பத்தி பேசாம வேற ஏதோ பேசிட்டு.
சரி என்னவோ சொல்லி தொலை, தலை வலிக்குது.
நான்
நான் ஆல்ரெடி இரிட்டேட்டிங்ல இருக்கேன், எனக்கு பிடிக்கவே இல்லை இந்த வீட்டில் இருக்கிறது.
சரி இரு, ஒரு நிமிஷம் இரு, நான் உன்கிட்ட சொ ஒரு விஷயம் சொல்லணும், அதுக்குள்ளே நீ அலையிற எப்படி?
சொல்லி தொலை. காண்டு ஏற்றிக்கிட்டு எங்கன்னா போறீங்கன்னா போங்க விட்டுட்டு வெளியே.
எங்கேயும் போறதுலாம் இல்லை. எங்க வீட்டுல ரொம்ப நாளாவே எனக்கு கால் பண்ணிக்கிட்டே டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப நாளைக்கு எப்படிதான்
என்ன அதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க? என்ன நகை தரப்போறாங்களா ரிட்டனு?
அது இல்லை, எத்தனை நாளைக்கு தான் நீ இப்படியே இருக்க போற கடைசி வரைக்கும் சென்னையிலே? வே வேற எதுவுமே உனக்கு இல்லையா? என்ன பொழைக்கிற வேலை எதுவும் பா கூப்பெல்லாம் இல்லை பைத்தியம், என்ன பொழைக்கிற வேலைலாம் பார்க்க மாட்டியா?
என்ன கூப்பிட்றாங்களா? போயிட்டு வா.
லாஸ்ட் வரைக்கும் நீ இப்படிதான் இருப்பியா? ஏதோ பேசுறாங்க, எனக்கு என்ன பேசுறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. திடீர்னு இப்படிலாம் ரீசன் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஏன் இப்படி இருக்க, எப்போ நீ மாற போற, எப்போ என் வீட்டுக்கு வர போற, இதே ஒரு பொழ பொழப்பாவே இருக்க போறியா, உனக்கு உனக்குன்னு ஒரு லைஃப் இல்லையா, ஒரு லைஃப் பார்க்க மாட்டியா அப்படிலாம் கேட்குறாங்க.
என்ன மாறணும்?
என் என்னோட லைஃப் தான் நான் சொல்லிட்டேன், இதான் லைஃபு, வேற என்ன லைஃபு அப்படின்னு கேட்டா, என்ன உனக்கு இதான் லைஃபா, இன்னும் லைஃப்லாம் நிறைய இருக்குது, இந்த லைஃப்லேயே உட்காந்துட்டு இருந்தா கடைசி வரைக்கும் இதெல்லாம் நிரந்தரம் இல்லை.
ம் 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 இன்னும் என்ன நிறையா இருக்கான்?
அதான் சொல்றாங்க. இந்த மாதிரி வந்து நீ எத்தனை நாளைக்கு தான் ஏஞ்சல் கூட இருக்க போற, இன்னும் உனக்குலாம் நிறைய பா வீட்டுல இருக்கிறது இல்ல பைத்தியம், வீட்டுல ஏதோ கல்யாணம் பண்ணிக்க சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, பண்ணிக்க சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
சரி போய் உங்கள் வீட்டுக்குள்ளே போயிரு. உனக்கு கல்யாணம்
தினமும் ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க. நானும் அவாய்ட் பண்ண ம் ஏன்
இப்போ, உனக்கு கல்யாணம் இந்த முடியல வச்சுக்கிட்டு போய் மேடையில் உட்கார போற.
ஏன் எனக்குலாம் கல்யாணம் நடக்கூடாதா? நானும் அழகா இல்லையா?
உனக்கு கல்யாணம் பண்ணி. சரி எனக்கு ஒரு டவுட்டு, புடவைய கட்டிட்டு கல்யாணம் பண்ணுவ?
சிரிக்க ஷோ, நான் ஏதோ கட்டிட்டு கல்யாணம் பண்றேன், உனக்கு என்ன தேவையில்லாம காமெடி பண்ணிட்டு இல்ல. கேட்டுட்டு இருக்காங்க, பதில் என்ன பண்றதுன்னு தெரியல. இதெல்லாம் நிரந்தரம் இல்லைன்னு சொல்றாங்க. எத்தனை நாளைக்கு நான் அப்படியே இருக்கிறது? அதை பத்திலாம் சும்மாவா பைத்தியமா நீ?
சும்மா சொல்றியோ?
நானா காமெடி பண்ணிட்டு இருக்கேனா?
எச்சிப்ப லூசு.
ஃபோன் பண்ணி எங்க அக்கா திடீர்னு இப்படி கேட்டுட்டே இருக்காங்க, இதெல்லாம் நிரந்தரம்ல, நீ இப்படியே இருந்துட்டுனா தெரி பொறுக்க மாதிரி.
டென்ஷன் பண்ணி.
உங்க அண்ணன் ஒரு பக்கம் இப்படி இருக்கிறான், நீ ஒரு பக்கம் இப்படி இருக்க சென்னையில,
ஏய் அப்படி போ, காமெடி பண்ணிக்கிட்டு கல்யாணம்.
ஆளுக்கு ஆளுக்கு இப்படியே இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? எப்ப எத்தனை நாளைக்கு தான் அந்த பொண்ணு கூடயே இருப்ப?
ம் இப்போ மாப்பிள்ளை என்ன கியூவில் நிற்கிறாங்களாமா?
அதெல்லாம் இருக்காங்கதான், பாத்துட்டாங்களாம். என்னை வந்து ஒரு வாட்டி பார்க்க சொல்றாங்க.
ம்
நான் ஒரு வாட்டி பார்த்துட்டு பேசிட்டு என் போட்டோ ஒன்று அனுப்பி விட சொன்னாங்க.
ஏய் நானே ஆல்ரெடி டென்ஷனில் இருக்கேன், இங்கே வந்து கடுப்பு ஏற்றிக்கிட்டு இருக்காத, காமெடி பண்ணிக்கிட்டு போ.
என் ஃபோட்டோ அட்லீஸ்ட் அனுப்பிவிடு, இல்லைன்னா வந்து பார்த்துட்டு போ, ஊர்ல வந்து பாரு, நான் நீ ஓகே சொன்னனா நான் வந்து அடுத்த ஸ்டெப் எடுப்பேன்.
நீ பார்க்கணுமாமா மாப்பிள்ளைய?
நான் ம் மோ நானும் எத்தனை நாளைக்குமோ இப்படியே இருக்கிறது?
ஏய்
கல்யாணம் காட்சி, எனக்கு ஒரு புள்ள குட்டி அதெல்லாம் நான் பார்க்க வேணாம். ஒரு புள்ள குட்டி அதெல்லாம் நான் பார்க்க வேணாம்.
என்னது
இல்ல
குட்டியா
அப்படி சொல்ல வரல, எனக்கும் கல்யாணம்
அப்படின்னு பார்த்தா நான் தான் இதெல்லாம் சொல்லணும், நீ சொல்ற.
நீ என்ன அதுக்கு சொல்லுவ? அப்படி எங்க வீட்டுல ஆசைப்படுறாங்க, என் ஆசை கூட இல்லை. நான் சொல்லிட்டேன், ஏஞ்சலை தவிர வேற யாரையும் நான் எதுவும் பண்ண மாட்டேன், யாரையும் இதுக்கப்புறம் கல்யாணம்லாம் பண்றி பண்ணிக்கிற ஐடியா இல்லை.
சீ, கல்யாணம் கல்யாணம்.
ஏஞ்சலை தவிர வேற யாரும் எனக்கு வேணாம், எங்களுக்கு எதுக்கு இதுக்கப்புறம் குழந்தை குட்டிலாம், நான் ஏஞ்சல் கூடயே கடைசி வரைக்கும் செத்துறேன், இப்படியே இருந்துடுறேன் அப்படிலாம் சொல்றாங்க. நாங்களாம் ஆசைப்படுறது இல்லையா, அவ கூட இருந்துட்டா நம்ம ஊர் உலகத்துல எல்லாம் பேசுறதெல்லாம் என்ன பண்றது? அது நீ என்ன சொல்ற சொல்லு, நான் கல்யாணம் பண்ணிக்கலாமா வேணாம்?
இப்ப என்ன பண்ண போற நீ? இதுக்கு என்ன முடிவு? அது உன்னோட டிசிஷன், என்கிட்ட கேட்காத.
சரி ஊருக்கு போயிட்டு நான் வீட்டுல சொல்றத பார்த்து பேசிட்டு வரலாம், வா போலாம்.
ஏய், அசிங்கமா கேட்க போறேன் போ.
என்னமோ நம்ம இதே வீடியோ எடுக்கிறோம், இதே பாக்குறோம், அப்புறம் வீடியோ எடுக்கணும், அப்புறம் பார்த்தா மறுபடியும் வீட்டுல வேலை செய்யணும், சமைக்கணும், அப்புறம் வீடியோ எடுக்கணும், மறுபடியும் பார்த்தா வெளில போகணும். இதுவே பொழப்பா இருந்தா நம்ம எப்படி லைஃப்ல ரன் பண்றது, எப்படி போறது? வீட்லயும் என்ன வயசாயிடுச்சுன்னு சொல்றாங்க, இருபத்தாறு வயசு வரை ஆயிடுச்சு, எங்க அண்ணனுக்கு முப்பது வயசு ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் எப்படி உன்னை நான் கட்டி கொடுக்கறதுன்னு கேக்குறாங்க. யாரு உன்னை கட்டிப்பா வயசானா? கிளவி ஆயிட்டா என்ன யாரு கட்டிக்குவா?
உங்க அண்ணனை
எனக்கு முப்பது வயசு ஆயிடுச்சுன்னா எப்படி கிடைப்பாங்க? டக்கு டக்குன்னு இப்பவே அவங்க சொல்லும் போதே எல்லாம் பண்ணிக்கணும்.
அதுக்கு என்ன இதுக்கு நீ முடியெல்லாம் கட் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்க? ஏந்து போ.
அதுக்காக முடி கட் பண்ணிட்டா எனக்கு கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்களா? முடி இருந்தாதான் கல்யாணம் பண்ணுவாங்களா என்ன? இது என்ன, அது ஒரு மாசத்துல வளர போகுது. கல்யாணம் பண்ணாதான் எனக்கு எதா இருந்தாலும் கொடுப்பேன்னு சொல்றாங்க, இல்ல நகை போட மாட்டேன்றாங்க எங்க வீட்டுல. அதுவே எனக்கு ஒரு டென்ஷன் ஆகுது. நான் வேற என்ன பண்றதுன்னு தெரியல.
உனக்கு டென்ஷன் இல்லை, எனக்கு இப்ப தலை வலிக்குது.
நீ ஒன்னும் கவலைப்படாத, நம்ம வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு போயிட்டு சொல்ற யாரு சொல்றாங்களோ அவங்கள பத்தி பேசிட்டு வரலாம் வா. அடுத்து உனக்கும் நான் வந்து நல்லா ஒரு மாப்பிள்ளையா இல்ல ஏதாவது பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். எனக்கு முடியட்டும் ஃபர்ஸ்ட், முடியட்டும் ஃபர்ஸ்ட்.
உனக்கு
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணல.
வேணும்னா நீ போய் கல்யாணம் பண்ணி இழுத்துட்டு ஓடு, என்கிட்ட கேட்காத. ஆளை வர பண்ணிட்டு
வீட்டுல கால் பண்றாங்கன்னா மாப்பிள்ளை போட்டோ ஏதாவது அனுப்ப போறாங்க, போன் அட்டன் பண்ணு ஃபர்ஸ்ட்.
ஏய், காரி துப்பிடுவேன் அப்படிக்கா, ஏந்து போன்னு சொல்லிட்டேன்.
என்னமோ எனக்கு கல்யாணம் நடக்க கூடாதாமோ, உனக்கு என்னமோ இவ்வளவு கோவம் என் மேல?
உனக்கு வேணும்னா நீ போய்
நான் திடீர்னு கூட தான் சுடிதார் கூட தான் மாட்டிப்பேன், அழகா ஆயிடுவேன். டக்குன்னு முடியெல்லாம் வச்சு பூலாம் வச்சு அடிச்சு அப்படியே பொண்ணு மாதிரி போய் நிப்பேன். எனக்கு என்ன ஓட்ட? எப்ப பாரு நீ நீ மட்டும் தான் கல்யாணம் பண்ணிக்கணுமா, நாங்களா பண்ணிக்க கூடாதான், எனக்கெல்லாம் வந்து மாப்பிள்ளை வரமாட்டாங்களா என்ன? இல்லை எனக்கு புரியல, எனக்கு என்ன கொரோனாச்சு சொல்லு. எத்தனை நாளைக்கு நானும் உன் சென்னையில உனக்கே நான் சேவை செஞ்சுட்டு ஜாமான் கழுவிட்டு பாத்திரம் கழுவிட்டு வீட்டை பெருக்கிட்டு நானும் ஒரு குடும்ப பொண்ணாகி குழந்தைக்கு ஊட்டிலாம் பெத்து.
உனக்கு எல்லாமே குறைதான். ஏய் பே,
ஓ அப்பவே எங்க அக்கா சொன்னாங்க, அவ வந்து பாரு உன்னை கண்டிப்பா வந்து கல்யாணம் பண்ணிக்க விட மாட்டா, எப்படியும் வந்து அவளுக்கு ஒரு கோவம் இருக்கும், போறாம இருக்கும்.
ஏய், என்ன உனக்கு பிரச்சனை? உனக்கு கல்யாணம் பண்ணிக்கணுமா இப்போ?
அதுக்கு
எந்த கிளம்பு. என்ன
நீ வா, நம்ம போய் பார்க்கலாம் எப்படி இருக்கா,
நான் எதுக்கு வரணும் மயிரே?
நம்ம எப்படி இருக்காங்கன்னு பார்த்துட்டு வரலாம் வா. எத்தனை நாளைக்கு நீயும் இப்படியே இருப்ப? உனக்கும் ஒரு துணை தேடலாம், துணை தேடிக்கோ.
எனக்கு நீ துணை தேடுறது, நீ என்ன தேட தேவையில்ல. நான் எனக்கு வேணும் நான் தேடிக்கிறேன். உனக்கு உன் மயித்துக்கு வேணும்னா நீ போ.
இப்போ இப்படி கஷ்டமா தான் இருக்கும். நம்ம நான் வந்து மேரேஜ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் இருடி,
என்ன உனக்கு பிரச்சனை? டென்ஷன் ஆயிடுவேன் நான்.
நான் மேரேஜ் பண்ணிட்டு வந்து உன்னை சென்னையில பாப்பா, நீ கவலைப்படாத.
நீ பார்க்கவே வரத்தவ கிளம்பி போயினேன்னு.
அவங்களையும் கூப்பிட்டு வருவேன். இதோ பாருங்க, இதான் ஃபர்ஸ்ட். இருடி பேச விட்றி, அடிக்காதே.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
யார்கிட்ட போய் சொல்லுவ ஃபர்ஸ்ட் செகண்டுன்னு?
அப்படி இல்லை, இவங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் வந்து இந்த மாதிரி ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டேன், ஸோ வந்து எனக்கு தெரியல அப்போ அப்படின்ட்டு பேசி எல்லாம் பேசி வந்து கூப்பிட்டு வந்து காட்டுறேன்.
ஐயோ சாமி, வேற தலை வலி.
அப்புறம் எங்கள் வீட்டில் எல்லாம் அப்படியே எனக்கு கல்யாணம்லாம் பண்ணிட்டா சொத்து எல்லாமே கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, எல்லாமே எனக்கு இதுக்கப்புறம் தரேன்னு சொல்லியிருக்காங்க. நிறையா சாரி வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க. நிறையா எல்லாமே பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க.
சரி எல்லாம் வாங்கிட்டு சாரியில் எனக்கு எடுத்துட்டு வா போ.
நான் சொல்லிட்டேன், நான் வந்து முடி வளர்ற வரைக்கும் கல்யாணம்லாம் பண்ண மாட்டேன், அப்புறம் என்னை வந்து கில்ட்டியாக நல்லா இருக்க மாட்டேன், என் மூஞ்சிலாம் அசிங்கமாக தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ அவங்க வந்து இப்போ என்ன பண்ணுறதுன்னு
சரி போய் சாரி வாங்கிட்டு எனக்கு எடுத்துட்டு வா போ. ஏன்
நாமோ நான் என்ன பேசுறேன்,
எனக்கு சாரியே இல்லை, ரீல்ஸ்லாம் போட போய் எடுத்துட்டு வா போ. குணாஃபா
நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், மேரேஜ் பண்ணிக்கிற போறேன், கூப்பிட்டுட்டு இருக்காங்க, வீட்டில் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க, நான் கிளம்பி போவான்னு கேட்குறேன்.
எப்பா சாமி உனக்கு வேணும்னா நீ எவனா கல்யாணம் பண்ணி எவனா ஏற்றுன்னு ஓடு போ.
இப்படிலாம் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், இப்படிலாம் பேசினேன் எப்படி? நான் ஏதாவது உன்னை கேட்டேனா சொல்லு? அதுக்காக இப்போ இப்படி பண்ணனா எப்படி சொல்லு? இப்போ என்னதான் பண்ண போற?
எதுவும் பண்ற மாதிரி இல்லை, எதுவும் பேசுற மாதிரி இல்லை. உன்னோட விருப்பம், உன் வாழ்க்கை உன் கையில்.
நான் என்ன நான் இப்போ என்ன முடிவு இரு இரு நான் இப்போ என்ன முடிவு எடுத்திருக்கேன்னா, தாத்தா கூடயே போயிட்டு அப்படியே எங்கள் அக்கா சொல்ற மாப்பிள்ளையோ யாரோ பொண்ணோ பையனோ யாரோ பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு என் லைஃப்ல நான் செட்டில்
இல்லை செருப்படி வாங்கிட்டு போவாது. பொண்ணும் பையனுவா?
இல்லை, யாரோ பார்க்குறாங்களோ அவங்கள பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு தாத்தா கூடயே நான் போகலான்னு இருக்கேன்.
ஏ தலை வலிக்குது, எழுந்து போ. தயவு செஞ்சு கடுப்பு ஏற்றிக்கிட்டு இருக்கேன்.
நாம இப்படிலாம் பேசிட்டு இருக்க, கல்யாணம் பண்ணிக்க சொல்றாங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன், உனக்கு என்னமோ வரவே வரமாட்டியா கல்யாணத்துக்குலாம்?
நான் ஏன் உன் கல்யாணத்துக்கு வரேன்?
நீ வந்துதான் உனக்கு வேற வழி இல்லை, நீ என்னோட எக்ஸ் இல்லையா?
நீ ஒன்றும் சொல்லணும்னு அவசியம் இல்லை, வரணும் வரக்கூடாதுன்னு நான் தான் உனக்கு சொல்லணும்.
வாமோ ஜாலியா போயிட்டு வரலாம் கல்யாணத்துக்கு. வரமாட்டியா? ஒரு ஜாலி தான் இதெல்லாம் ஒண்ணு. வீட்டில் சொல்ற மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே லைஃப்ல செட்டில் ஆகிட்டு, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நம்ம இதையே பண்ணிக்கிட்டு இருக்கிறது, இதே ஒரு பொழப்பா இருக்கிறது. கல்யாணம் பண்ணோமா, குழந்தை குட்டியை பெத்தோமா,
இது உனக்கு பொழப்பு.
குழந்தை குட்டியை பெத்தோமா, ஜாலியாக டூரு அங்கேன்னு என்ஜாய் பண்ணோமா.
நீ போய் என் ஜாலியாக டூர் கீரு மயிறு.
சரி இப்போ என்ன ஓரம் ஆகி பேசிட்டு இருக்கேன். நான் தாத்தா கூட போ வர சொல்லி எங்கள் வீட்டில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, வந்துரு, இதுக்கப்புறம் அவ கூட இருக்காது, அவ கூட இருந்துதான் நீ ரொம்ப கெட்டு போயிட்ட.
உனக்கு ஒரு லைஃப்,
என் கூட இருந்து கெட்டு போயிட்டியா நீ? எனக்கு வந்து என் பின்னாடி தான் நீ வந்த, அதை மீன புரிஞ்சுக்கோ.
உன் லைஃப்பை நீயே கெடுத்துட்டு இருக்க.
நீ தான் என் லைஃபை கெடுத்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்க. ஏது போ, ஏது போ.
என் லைஃப் உன்னாலதான் ஃபெயிலியர் ஆயிடுச்சான்.
புத்திசாலியா இருந்து.
என் வாழ்க்கை நல்லா இருந்திருக்குமா? நாரா நான் ஒரு ரெண்டு குழந்தைக்கு அம்மாவா இருப்பானா?
ஏ நான் ஏய் கால் பண்ணிப்பேன், நான் சரியான திட்டு திட்டி விட்டுருவேன் நான்.
ரெண்டு குழந்தைக்கு அம்மாவா இருப்பானா? நல்லா அது கல்யாணம் பண்ணிட்டு ஜாலியா இருந்திருப்பானா? இப்போ கட்டி வைக்கிறேன் வான்னு சொல்றாங்க. இப்போ ஒன்றும் வயசு சீக்கிரமா போயிடுச்சுன்னா அப்புறம் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்களா யாரும்?
ஏய் என்கிட்ட நீ அடி வாங்கிட்டு தான் இப்போ போக போற போல. நல்லா செம்ம அடி வாங்கிட்டு போறேன். ஆல்ரெடி சரியான டென்ஷன்ல உட்காந்துக்கிட்டு இருக்கேன், புரியுதா?
சரி, அப்போ நானும் இதுக்கப்புறம் போறேன். போயிட்டு நல்ல
ஏய் போ ஏந்து சும்மா. ஏய் இங்க என்ன பீடா ஊத்துக்கிட்டு இருக்கியா?
போட்ட நாம நம்பவே மாட்டேன்ற சீரியஸா சொல்லு.
ஏந்து போ. அப்பனா அப்போ ஏ பின்ன பண்ணி தொலை சனிய போ.
ஓகே, அப்ப நான் மேரேஜ் பண்ணிக்கிட்டா உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீ நீ எதுவும் கோச்சிக்க மாட்டல?
போச்சு.
உன்கிட்ட சிம்பிளா தான் கோயில்ல தான் கல்யாணம் பண்ணேன். உன்ன ஒன்றும் அந்த அளவுக்கு நான் கிராண்டாலாம் எதுவும் கல்யாணம் பண்ணல.
தலை வெட்டின்னு முடிய வெட்டிக்கின்னு உனக்கே கிடைக்கும் போது நான் எனக்கு கிடைக்க மாட்டாங்களா? பே
நான்லாம் அசிங்கமா ஒன்றும் இல்லையா, எனக்கு கல்யாணம் எனக்கு க- கிடைப்பாங்க நல்லா.
உன்ன மாதிரி ஆளுங்களுக்கே கிடைக்கிறாங்களா? அப்போ என்ன மாதிரி ஆளுங்களுக்கு கிடைக்க மாட்டாங்களா? எனக்கு தான் க்யூவில் வந்து நிற்கிறாங்க, வந்து பாரு போ.
உனக்கு கியூல நிக்க, எனக்கும் தான் கியூல நிக்கிறாங்க.
எனக்கு தான் நிற்கிறாங்க போ.
நான்லாம் மேரேஜ் பண்ணிப்பேன், நீ கவலைப்படாத.
ஆ பண்ணிக்க போ.
அப்புறம் எனக்கு குழந்தைன்னு ஒன்று பிறந்தா உன் பேர் வைக்கிறேன், சரியா? உன் பேர் வைக்கிறேன், சரியா?
பையன் பிறந்தாலும் ஏஜ்னு வச்சுக்கோ.
ம். எதா இருந்தாலும் அதுல சுருக்கி அப்படியே ஏதாவது ஒரு பேர் வச்சுப்பேன், நீ கவலைப்படாத.
என்னது
ஏதாவது ஒரு ஏஞ்சல்ன்ற பேர்ல ஏதாவது ஒண்ணு வச்சுப்பேன்.
நீ எதுக்கு என் பேர்லாம் வைக்கிற?
சரி, என் கல்யாணத்துக்கு வரியா இல்லையா எப்படி? நீ எல்லாம் கல்யாணத்துக்கு வரலன்னா நான் வந்து கல்யாணம் எப்படி எனக்கு ஒரு மாதிரி போட்டோலாம் டி இப்ப எதுக்கு ஓவர்?
என் ஃபோட்டோலாம் இப்போ டெலிட் பண்ண போகிறேன். நீ கல்யாணம் பண்ணிக்க போகிற மாப்பிள்ளை இருக்காங்கல்ல, அவங்க எதுக்கு பா பார்த்துட்டு ஃபோட்டோஸ்லாம் டெலிட் பண்ண.
ம், அதெல்லாம் நான் சமாளிச்சுக்கிறேன், நீ அமைதியா இரு. அப்புறம் சொல்லு, வருவியா வர மும் அடிக்கடா.
ஏய் ஏய் ஏந்து போ வெளில. டென்ஷன் பண்ணிக்கிட்டு உட்காந்துட்டு என்ன உனக்கு பிரச்சனை? இப்போ உன் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னா ஏந்து கல்யாணம் பண்ணிட்டு போ போன்னு சொன்னேன்.
ஒருவேளை ஒருவேளை மும்பையில இருந்துச்சுன்னா என்ன பண்ண, எப்படி வருவ?
நீ கல்யாணம் பண்ணிக்க போறேன்னா எழுந்து போ. மும்பையில இருந்தாலும் டெல்லியில இருந்தாலும் நீ பண்ணிக்கு நீ பண்ணிக்கின்னு சாவு. என்ன எதுக்கு இதுல இது பண்ணிட்டு இருக்க, இன்வால்வ் ஆக்கிட்டு இருக்க? என்ன உனக்கு பிரச்சனை?
நான் கல்யாணம் பண்ணி
எழுந்து போன்னு சொன்னேன். வீட்டை விட்டு போயேன்.
கல்யாணம் பண்ண
ஏய் போ. பே பேசணுன்னு வச்சுக்க வாய் மறுபடியும் அடிப்பேன்.
நான் எதுவும் சொல்ல, எங்க வீட்டுல இருக்கவங்க தான் முடிவு எடுத்தாங்க, நான் எந்த முடிவும் இன்னும் எடுக்கல.
ஏய் சும்மா காண்டு ஏத்திக்கிட்டு இருக்காத, பேசுனதே.
சரி விடு, கூல் கூல், கோவப்படாத. கல்யாணம் தானே பண்ண போறேன், ஏதோ ஒண்ணு விட்டு ஊரை விட்டு போக போற மாதிரி இப்ப.
இப்போ பண்ணிக்க. ஏய் பண்ணிக்க பண்ணிக்க பண்ணிக்கன்னு சொன்னேன், பண்ணிக்கன்னு சொன்னேன்.
சரி, நான் வேணா உன்னை பண்ணலாமா? நான் வேணா கல்யாணம் பண்ணிட்டு உன் கூடயும் இருக்கட்டா?
கேவலமா இல்ல தூ சாணிய.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
நாம மேரேஜ் பண்ணி நல்லா இருன்னு என் வீட்டுல இருக்கிறவங்க சொல்றாங்க, நீ வந்து இப்படி கெட்டு போன்னு சொல்ற மாதிரி.
இப்போ இப்ப வெளில போறியா? உங்க தாத்தாவை கத்தவா நானு?
சரி விடு. அவரு அவனா
இப்ப அவரால் தான் எல்லா பிரச்சனையும் வருது எனக்கு தெரிஞ்சு தோணுது. நீ நாளை என்னைக்கு வீட்டுல சேர்த்துறோம், அன்னையில இருந்து அவ்வளவு பிரச்சனை வருது.
அவரு அது அவரை சொல் அவரு சொல்ல எங்க வீட்டுல எங்க அக்கா சொல்றாங்க மேரேஜ் பண்ணிக்க சொல்லி. என்ன வயசாயிடுச்சு, இன்னமும் இப்படியே இருந்தானா யாரு கட்டிக்குவான்னு கேக்குறாங்க. நான் மேரேஜ் பண்ணிக்கலாம்.
எங்க வச்சிருக்கணுமோ அங்க வச்சிருக்கணும் எல்லாரையும். தேவையில்லாத வேலை நான் தான் பண்ணேன்.
என்ன வேஸ்டா?
சரி, என்ன ரொம்ப பண்ணாத.
ஏய் எனக்கு தலை வலிக்குது காலிலேருந்தே. நான் ஆல்ரெடி செம்ம ப்ரெஷரில் இருக்கேன் நான். நீ அந்த குக்கிங் வீடியோ பார்த்துட்டு செம்ம டென்ஷனில் இருந்தேன் நானே. ஆனாலுமே நான் கூல் பண்ணிட்டு சரி பரவாயில்ல சொல்.
சரி விடு, லாஸ்டா உனக்கு குக்கிங் வீடியோ முடிச்சுட்டு போயிடலாம் வா.
ஏய் நீ போ, நீ போ, சனிய போ, என்ன எழுந்து போ.
குக்கிங் வீடியோ மட்டும் லாஸ்டா முடிச்சுட்டு நம்ம நான் கல்யாணத்துக்கு கிளம்பி போறேன்.
நான்
நான் பாத்துக்கிறேன். நான்
நான் அந்த வீடியோவே போட மாட்டேன். கல நீ கிளம்பு, எதுக்கு சாவடிக்கிற?
நாம என் லைஃப்லாம் நல்லா இருக்கலாம் ஆசைப்பட மாட்டியா? நான் கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை பெற்றுக்கணும்லாம் ஆசைப்பட மாட்டியா? நான் நல்லா இருக்கும்னு நினைக்கணும் தானே. யாரு யாரா இருந்தாலும் லவ்வர்லாம் அப்படிதான் நினைப்பாங்க. எனக்கே ஒரு மாப்பிள்ளை கிடைக்கிறாங்கன்றது எனக்கே ஒரு என் மூஞ்சிக்கே ஒருத்தவங்க கிடைக்கிறாங்கன்னும் போது எனக்கு தான் ஆச்சரியமா இருக்கு.
இல்லை நான் நினைக்க மாட்டேன். நீ செத்து
நீ என்னடானா இப்படி பண்ற, எப்படி இருப்பான்னு தெரியல. போட்டோ அனுப்ப சொல்லி பேசியிருக்கலாமோ. எப்படி இருப்பான் மாப்பிள்ளை? எங்க அக்கா பார்த்தா நல்லாதான் இருக்கும். ஊர்ல ஏதாவது ஒரு நல்ல மாப்பிள்ளை பார்த்துருப்பாங்க. நான் போய் லைஃப்ல நல்லா செட்டில் ஆகி, எனக்கு சாரி தான் கொஞ்சம் கட்ட வராது, அதுவும் கத்து கொடுத்துருவாங்கன்னு வச்சுக்கோயேன். சரி பார்க்கலாம். என்ன ஓகேவா? நான்
என் மரியாதை நீ ஏந்து போ. நான் ஆல்ரெடி செம்ம டென்ஷனில் இருக்கேன்.
என்ன சொல்றேன் இப்போ, நான் கல்யாணம் பண்ணிட்டு போறேன் சரியா? நான் தாத்தா கூட கிளம்புறேன், நீ எப்படியோ இருந்துக்கோ.
நீ எப்படியோ இருந்து சாவு.
அப்புறம் அந்த வீட்டுல இருக்கிறதெல்லாம் வந்து அப்புறமா நான் எடுத்துக்கிறேன் சரியா?
நீ எப்படி கை வைப்ப? வச்சு பாரு.
நாம உனக்கு பிரச்சனை இப்போ?
நீ நீ கையை வச்சிர வீட்டில்.
இதோ வச்சுட்டேன் கையை, இதோ வச்சுட்டேன். நீ தானே சொன்ன கை வச்சு பாருங்க.
ம் ஏந்து போ, வெளில போன்னு சொன்னேன்.
ஏய் அடிக்காத. சரி என்ன பண்றது, நல்ல லைஃப் ஒன்று கிடைச்சிருக்கு. இந்த லைஃப்பை விட்டா வேற லைஃப் எனக்கு கிடைக்காது. நாம முறைக்கிற? ஓ
இப்போ எல்லா கோவத்தையும் நான் உன் மேலே காட்ட செம்ம அடி வாங்க போறேன் நீ. ஏன்னா தெரிஞ்சிருச்சு எனக்கு.
அப்படி இல்லமோ, ஒரு வாட்டி தான் ஒரு சரி இரு
ஆல்ரெடி நான் சரியான டென்ஷன்ல இருக்கேன். மரியாதையா எழுந்து போயிட்டு அடி வாங்கிட்டு போ. பழுக்க பழுக்க அடி வாங்கிட்டு போ.
நம்ம ஒரு அதிர்ஷ்டம்ன்றது ஒரு வாட்டி தான் கதவை தட்டும். என் வாழ்க்கையில இப்பதான் வந்திருக்கு. மேரேஜ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொ
இப்பதான் கதவு ஆல்ரெடி தட்டி இருக்கு.
அந்த கதவு அதெல்லாம் ஒரு கதவா? எனக்குன்னு ஒரு பர்சனலா ஒரு கதவை தட்டியிருக்காங்கன்னா
ஏய் ஒய்ஃபைக்கு மீனா காசு போட்டு விடு பாரு. இல்ல காலி ஆயிடுச்சு.
இது வேற ஆஃப் ஆயிட்டே இருக்குது. இப்போ போட்டுக்கலாம் இரு. சரி நான் சொல்றதை ஃபர்ஸ்ட் கேக்.
டென்ஷன் பண்ணிட்டு இருக்கேன். ஒய்ஃபைக்கு மீனா ரீசார்ஜ் போடு. அன்னைக்கு காசு கொடுத்தேன் என்ன பண்ண?
போனடி கத்தாதடி, நீ கேட்கறதுல அவருக்கே கேட்டுரும் போல. என்ன பண்ணீங்கன்னு அவரு கேட்பாரு போல. நான் சொல்றத சீரியஸாவே எடுத்துக்க மாட்டியா நீ?
ஏ உன் நீ சொல்றதை கேனே தான் இங்க மீனா கல்யாணம் பண்ணிட்டு போய் தொலை மீனா. அப்படி கூட்டிட்டு கூட்டிட்டு போ மீனா. டென்ஷன்
ஏ கடவுளே கடவுளே, எங்க அக்கா தான் சொல்றாங்க மேரேஜ் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும் லைஃபு.
ஏன் உனக்கு என்ன?
இன்னும் எத்தனை நாளைக்கு நீ இருப்ப சென்னையிலே? அப்புறம் எங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா யாரு உன்னை பார்த்துப்பா? நீ மேரேஜ் பண்ணிட்டு நீ ஒரு
ஐயோ அவங்களுக்கு ஒன்றும் ஆகாது. அவங்க உன்னை சாவடிக்காம இருந்தா சரி.
அவ் அப்படிலாம் பேசாத தேவையில்லாம.
நீ தேவையில்லாம பேசாத.
நீ மேரேஜ் பண்ணிட்டு நீ ஒரு லைஃபோட இருந்து
அடே வந்துரு, ஷப்பேட்டுக்கு ஓடி வந்துரு. அடே அக்கா நினைப்பா.
அவங்க என் நல்லது அவங்க என் நல்லதுக்கு சொல்லிட்டு இருக்காங்க.
ஒன்னத்துக்கும் பிரயோஜனம் கிடையாது.
ஏன் சொல்லு?
ஏன் நல்லதுக்கு அப்படி சொல்லி கீஷ்டாகும்? ஒன்னொன்னுத்துக்கும் நல்லதுக்கு தான் சொல்லிட்டு இருக்காங்களா இவ்வளவு நாள்?
ஆமா, இப்ப நான் நான் என் லைஃப் பார்த்துட்டு நான் போயிட்டேன்னா அவங்களுக்கு நல்லது தானே. எத்தனை நாளைக்கு நான் இப்படியே இருக்கிறது உன் கூடயே?
உன்னை இன்னும் செருப்பால் அடிக்கிற வரைக்கும் நீ அங்கதான் இருப்ப. அது வேணா எனக்கு நல்லா தெரியும். உன்னை செருப்பை கட்டி சாணியில துவைச்சு அடிக்கிற வரைக்கும் அப்படியே தான் ஏ அக்கே ஏ அக்கே அக்கான்னு உன் அக்காவால தான் உனக்கு ஏமா வரப்போகுதுன்னு வாங்க.
அப்படி கல்யாணம்லாம் பண்ணிட்டா அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க அவங்க. எனக்குன்னு ஒரு லைஃப் பார்ட்னர் வந்துட்டாங்கன்னா அப்புறம் எப்படி பேசுவாங்க? அப்படி அவங்க எப்படி பேச விடுவாங்க கல்யாணம் பண்ணிட்டா?
ஏய்
நானும் எத்தனை நாளைக்கு தான் அப்படியே இருக்கிறது உன் கூடயே?
ஏய் போய் போய் தொலை போ, வெளில போ. கல்யாணத்துக்கு வேணும்னா ஏந்து போ.
அடிக்காதம்மா.
என்ன நானே அவனோட டென்ஷன்.
சரி, கல்யாணத்துக்கு வருவியா வரமாட்டியா இல்லை எப்படி? உனக்கு பத்திரிக்கைலாம் வைப்பா, நீ ஃபீல் பண்ணாத.
ஏய் வேற யாருன்னா கூப்பிடு போ.
நம்ம ஃபர்ஸ்ட் போய் இப்போ பார்த்துட்டு வந்துடலாம் மாப்பிள்ளலாம் எப்படி இருக்காங்க ஓகேவா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், ஓகேவா? சி நம்பன்றேன், நான் தான் பண்ணிக்கணும்.
ஏய் ஓ தலை வலிக்குதுடா சாமி.
குழம்பிருச்சேடா. ஏய் நான் பேசுறத கேளு, எந்திரிச்சு உட்காரு.
ஏய் நீ பேசுறத கேனே தான் நீ தான்.
சரி கூட போட்டோ அனுப்ப சொல்லி பார்க்கலாம் எப்படி இருக்கு போட்டோன்னு.
ஏய் ஏய்
எங்க அக்கா கால் பண்ணு, போட்டோ அனுப்ப சொல்லலாம் கல்யாணம் ஆகுறதுக்கு.
நான் அனப்பு அலையாத.
ஓ சீக்கிரமா முடி வளரணும்னா என்னமோ பண்ணணும்?
ம் மயிரை புடுங்கணும்.
எப்படியுமே இப்படி கல்யாணம் பண்றது இந்த முடியல? சீக்கிரமா முடி வளர்ந்துச்சுன்னா நான் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ம் ஜவுரி முடி வச்சுக்கோ.
சவர் முடி எப்படியுமே வைக்கிறது நல்லா இருக்குமா?
ம் அதுக்கு ஜவுரி முடி கூட வைக்க முடியாது, விக்கு தான் கடையில தருவாங்க பாரு, விக்கு மாட்டிக்கோ.
அதெல்லாம் இப்படிலாம் பேசாத, எல்லாம் பண்ணுவாங்க. என்ன அப்படி ஓவரா பண்றேன்?
விக்கு தருவாங்க பாரு, விக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தான் இருக்கும் பாரு.
ஏன் என் மூஞ்சி அழகா
விக்கு வச்சு அதுல பூ வச்சுக்கோ.
பூலாம் வச்சு கல்யாணம் பண்ணு.
அதுக்கப்புறம் கட்டா குஸ்தியில வர மாதிரி அவன் உன்னை நைட்டு இழுக்க போறான், நைட்ல இழுக்க போறான்.
நான் உன்கிட்ட காமெடி பண்ணிட்டு இருக்கேன். நான் தேவையில்லாம கொண்டா என் போனை முடு. உனக்கெல்லாம் போறாம எனக்கு கல்யாணம் ஆகுதுன்னு.
கட்டா குஸ்தியில பாத்துருக்கியா? முடி நீளமா இருக்கும், அவன் கால்ல போயிடும், அவ பூச்சி இழுப்பா பாரு, அந்த மாதிரிதான் உன் கதை.
சும்மாவே இருங்க. உனக்கு ஆ கரெக்ட், எனக்கு தெரியும் உனக்கெல்லாம் போறாமன்னு எனக்கு தெரியுது.
ஏய் ஆமா போறான் என்ன? ஏய் நீ என்கிட்ட பேசாத, உனக்கு தகுதியே இல்லை என்கிட்ட பேசுறது.
ம் எனக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு உனக்கு உனக்கு போறாம எனக்கு கல்யாணம்
ஏன் யாருக்கு போறாம? யாருக்கு போறாம?
உனக்கு தான் போறாம. அப்ப எதுக்கு நீ இப்படி பண்ற? நான் யாரையோ கல்யாணம் பண்ணிக்கிறேன், என்னமோ பண்ணிக்கிறேன், நீ எதுக்கு தேவையில்லாம பேசிட்டு இருக்க?
அப்படியே பலார்னு ஒண்ணு அரைஞ்சிருவேன். ஆல்ரெடி டென்ஷன். ஏய் ஏந்து வெளில போறியா இல்லையா?
ஏன் முடியல அது இல்லைன்னு சொல்லிட்டு.
இப்ப ஏந்து வெளில போறியா இல்லையா? ஏய் ஏந்து வெளில போறியா?
எப்பயுமே அழகு பார்க்காத, மனசை பாரு.
நான் தாத்தா வந்து சொல்லவா? நானு சொல்லட்டா?
அப்படி சொல்ல, எப்பயுமே அழகு பார்க்காத, மனசு மனசை பாரு.
ரெண்டு பேருமே கிளம்புங்க, ரெண்டு பேருமே முன்ன ரெண்டு பேருமே முன்ன வீட்டை விட்டு கிளம்புங்கன்னு சொல்லவா?
நான் மனசு நல்லா இருக்கா? தேவையில்லாம பேசிட்டு இருக்கேன்.
ரெண்டு பேருமே வீட்டை விட்டு கிளம்புங்கன்னு சொல்லவா?
நான் தானே கல்யாணம் பண்ணிக்க போறேன், உன்னையா பார்த்தா அழகு இல்லைன்னு சொல்ல போறான்.
ரெண்டு பேர்
எனக்கு தானே அழகு இருக்கோ இல்லையே, நான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, உனக்கு என்ன?
இப்ப நானு உங்க ரெண்டு பேருமே வீட்டை விட்டு கிளப்பி விடவான்னு கேட்டேன்.
ஒன்றும் வேணாம், நானே கூடிய சீக்கிரம் எங்க மாமியார் வீட்டுக்கு போயிடுவேன். எங்க மாமியார் வீட்டுக்கு போயிடுவேன்.
உனக்கே சிரிப்பா இருக்குல்ல உன் வாழ்க்கைய நினைச்சா?
எனக்கு எதுக்கு சரி, எதுக்கு வாழ்க்கை? என் வாழ்க்கை நல்லா தான் இருக்கும் கல்யாணம் பண்ணிட்டு போனா.
ஏய் டென்ஷன் பண்ணாத, ஏந்து போயேன். எதுக்கு உட்காந்துக்கிட்டு இருக்க? கல்யாணம் பண்ண போய் வெக்கமா இல்லை? உனக்கு சூடு சொன்ன இல்லை?
இல்ல இல்ல சாம்பார் ஊத்தி சாப்பிட்றேன், சாம்பார் ஊத்தி சாப்பிட்றேன்.
சோத்துல உப்பு தானே போட்டு திங்கிற, இல்லை உனக்கு வேற எதுனா போட்டு தரேனா? ஐயோ செம்ம காமெடி, காமெடியே இல்லை.
பரவாயில்ல, நீ காமெடியா எடுத்துக்கோ. சோத்துல
ஷாம்பர் ஊத்தி. ஏய் ஏந்து போயேன் வெளியே. எதுக்கு இந்த வீட்டில் இருக்க நாயே? எதுக்கு இந்த வீட்டில் இருக்க? நேற்று கொடுத்த காசுல ஒய்ஃபைக்கு ரீசார்ஜ் போட்டு கலந்து போய்க்கிட்டே இரேன். மீனா அவரையும் கூட்டிட்டு போ.
நான் எப்படி பஸ்ல போறது, கல்யாணம் பண்ணிக்கிறது எப்போ? அப்ப எனக்கு பஸ் எப்பா
அவன்கிட்ட அவன்கிட்ட கேளு, அவன்கிட்ட கேளு, அவன்கிட்ட கேட்குறியா? அவன்கிட்ட யாருக்கு கால் பண்ற?
எங்க வீட்டுல இருந்து கால் பண்றாங்க, நான் சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கிட்டு எப்போ வரேன்னு கேக்குறாங்க.
ம்
தாத்தா கூட கிளம்பிருன்னு சொல்றாங்க. தாத்தா கூட கிளம்பி போனேன்னா அவரும் சேர்ந்து எல்லாம்.
ஐயோ எனக்கு ஏய் போறியா இல்லையா? ஏய் நான் தூங்குறேன் போ. இதுக்கப்புறம் நீ எப்படி என்கிட்ட பேச?
ஏய் காலு மூஞ்சில எந்திரி. ஐ அம்மோ, இப்ப ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க நீ? நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு உனக்கு ஆசைலாம் இல்லையா? என்னை வந்து வாழ்த்தலாம் மாட்டியா நீ?
எனக்கு தூக்கம் வருது, போறேன்னா ஏந்து போ.
சரி எந்திரி, லாஸ்டா நான் வந்து எந்திரி எந்திரி லாஸ்டா ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன். எந்திரி, மூணு டைம் ஆகுது.
என்ன சொல்றவோ சொல்லிட்டு கிளம்பு.
சரி எந்திரி சொல்றேன்.
என்ன சொல்றோம்?
மதிப்பியா மதிக்க மாட்டியா என்ன நீ?
ஏ உன்னெல்லாம் நாய் கூட மதிக்காது.
ஏன்னா நான் மேரேஜ் பண்ணிக்க பிடிக்கலையா உனக்கு?
என்ன சொல்லிட்டு சொல்லிட்டு கிளம்பு.
என்னெல்லாம் மேரேஜ் பண்ணிக்க மாட்டாங்களா யாரும்?
அது எனக்கு தெரியாது.
என்ன பண்ணிக்கிறேன்னு சொல்றாங்க, எனக்கு இதுக்கப்புறம் கிடைக்காது, எனக்கு வயசாகுது, நீ ஏன் பே
எனக்கு தெரிஞ்சு உனக்கு கிழவனை தான் பண்ணி வைக்கிறாங்கன்னு எனக்கு தெரிஞ்சு தூங்கு.
யாரோ பண்ணி வைக்கிறாங்க, உனக்கு என்ன?
ஏய் எனக்கு தூக்கம் வருது, மீனா போ.
சரி நீ ரொம்ப டென்ஷன் ஆவற, எந்திரிச்சு உட்காருவா.
ஆல்ரெடி நானே கால் வந்து கடுப்புல இருக்கேன், எழுந்து போங்க.
சரி எந்திரிச்சு உட்காரு.
ஏதோ சேவை செய்யறதுக்கு தான் வந்திருக்கேன் போல.
சரி எந்திரிச்சு உட்காரு, நான் உனக்கு ஒன்னே ஒன்று சொல்லணும், எந்திரி.
ம்
சரி இதுக்கப்புறம் நான் சொல்ல மாட்டேன், எந்திரிச்சு எந்திரிச்சு உட்காருமோ, வெறி ஏத்திட்டு இருக்க.
கோயில வந்து உட்காந்துருக்கேன், மாற்றி மாற்றி சேவை செய்யணும். போங்க. ஏன் பா ஐயா
நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளு, எந்திரி
பார்த்தாவே எனக்கு பிடிக்கவே இல்லை. வந்து சாவடிக்கணும்.
ஒரு நிமிஷம் எந்திரி. சரி இதுக்கப்புறம் நான் அப்படி பேச மாட்டேன். மூஞ்சில அடிக்கிறேன் நீ. ஆமா நான் அப்புறம் நான் கெட்ட கெட்ட வார்த்தையில இப்ப திட்டி விட்டுருவேன். மூஞ்சில எதுக்கு இப்ப நீ அடிச்ச நீ என்ன?
எனக்கு தெரிதா பின்னாடி உன் மூஞ்சி இருக்குன்னு. நான் தலகாணி
அப்ப என்னது இருக்கு? எந்திரிச்சு ஃபர்ஸ்ட் பாரு, என்ன நீ எங்க காலை வச்சிருக்கன்னு பாரு. எந்திரி, எந்திரிச்சு பாரு எங்க காலை வச்சிருக்கன்னு. எந்திரி, எந்திரிச்சு உட்காரு.
என்ன? ஏய் இப்போ அவர் பேக்கெல்லாம் தூக்கி செவுட்டு அடிச்சிருவேன் நான்.
மூஞ்ச கொண்டது கா இப்ப நீ மூஞ்சில கொண்டு வந்து காலை வைக்கிற.
உண்மையாலுமே உண்மையாலுமே இப்போ நான் அவர் பேக்கெல்லாம் நான் தூக்கி செவுட்டு அடிச்சிருவேன்.
நான் என்ன சொன்னேன்னு இப்ப நீ கோவப்பட்டுட்டு இருக்க? இரு, இல்ல இல்ல எனக்கு தெரியல, நான் என்ன சொன்னேன்னு இப்ப இவ்வளவு கோவப்படுற?
ஏ உனக்கு கல்யாணம் பண்ணிங்கன்னா ஏந்து போ, ஏந்து போ, ஏந்து போ.
இப்படி எல்லாம் சண்டை போட்டா ஏய் தாத்தா அம்மாதி, நீ சண்டைலாம் போட்டா உண்மையுமே நான் போயிடுவேன், கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவேன்.
தாத்தா கல் கல்யாணம் பண்ணிக்கிட்டானே ஏந்து போ, ஏந்து போன்னு சொன்னேன். இப்போ எழுந்து போ. ஏய் போ, ஏ போ. ஏ மீனா பண்ணு, ஏ மீனா பண்ணு, ஏ மீனா பண்ணு,
அப்புறம் வாழ்க்கை ஃபுல்லா வர வர வரமாட்டேன். இப்ப எதுக்கு இவ்வளவு கோவப்படுற?
மீனா பண்ணு, மீனா அந்த ஆளையும் கூட்டு போ.
எதுக்கு இவ்வளவு கோவப்படுற?
ரெண்டு பேருமே மீனா கிளம்புங்க.
இப்ப நான் கல்யாணம் பண்ணோம் அவ்வளவுதானே உனக்கு?
ஏ மீனா கிளம்பு. ஏ ஆமா ஆமா.
பண்ணோம் அவ்வளவுதானே? மாங்கல்யம் வந்து நானே நான் இரு, மூணு முடிச்சு போவாங்களா இல்ல நாலு முடிச்சு போடுவாங்களா?
ஆ காது ஆ பத்து முடிச்சு போடுவாங்க. போ, உனக்கு போடும் போது நீ
இதான் கல்யாணம். இரும்பு கல்யாணம் பண்ணி ஏய், மோதிரம் மாத்தலாம் காட்டு, மோதிரம் மாத்தலாம் கொடு.
உனக்கு போடுவாங்க, பத்து முடிச்சு போடுவாங்கன்னு சொல்லிட்டு.
கல்யாணம் நடந்துருச்சு, அடுத்து மோதிரம். மங்கல்யம் தந்து நானே நம தீபம்.
என்னது
தெரியல ஏதோ ஒண்ணு. ஆ ஓகே, வா கட்டி பிடிச்சிக்கோ, முத்தம் கொடுத்துக்கோ. மேரேஜ் ஆயிடுச்சா நம்ம ரெண்டு பேர்த்துக்கும்?
ஐயோ, உனக்கு கிறுக்கு கிறுக்கு பிடிச்சிச்சா அந்த ஆள் வந்ததுலேருந்து?
கல்யாணம் நீ தான் நம்ம பண்ணு பண்ணுன்னு அதான் பண்ணிட்டேன். ஓகேவா? ஜாலியா இருந்துச்சா? ஹாப்பியா இருந்துச்சா? உன்னதான் கல்யாணம் பண்ணிப்பேன், வேற யாரை கல்யாணம் பண்ணிக்க முடியும்? இதுக்கப்புறம் எனக்கு வயசாகுது, எங்க கல்யாணம் பண்ணிக்க போறது?
வயசாகுதா? இப்பதான் சொன்னேன்.
இது ஒரு ஜஸ்ட் ஒரு prank, இது ஒரு ஜஸ்ட் ஒரு prank. அதனால அப்படிதான் சொல்லுவேன், நீ கேட்டே ஆகணும், வேற வழி இல்லை.
என்ன கை இப்படிலாம் வச்சுக்கிட்டு இருக்க?
ஸ்டைல் என்னெல்லாம் யார் கல்யாணம் பண்ணிப்பா?
எனக்கு பசிக்குது மீன, மீன் குழம்பு
எனக்கெல்லாம் வயசாயிடுச்சு இல்லையா, என்னை யார் கல்யாணம் பண்ண?
எனக்கு பசிக்குது, சாப்பாடு எடுத்து வை. என்ன
சரி ஓகே, இந்த prank video எப்படி இருந்துச்சு? ரொம்ப நாள்
கேவலமா இருந்தது, ரொம்ப அப்படி சில்லியா பண்ற, வெக்கமா இல்ல?
சில்லியா பண்ணாதான் நல்லா இருக்கும்.
ஆல்ரெடி நான் காலைல இருந்து டென்ஷன்ல இருக்கேன் குட்டி, உனக்கு தெரியும். ஆனா தெரிஞ்சு என்ன வெறுப்பு ஏத்திக்கிட்டு இருக்க.
சரி விடு, நம்ம எப்பயாச்சும் சமையல் வீடியோ எதுவும் முடிக்கலாம் வா சாப்பிட்டுட்டு. என்னமா கோவப்படுற நீ?
மீனா இதை முடிச்சு தொலை.
எல்லாம் கல்யாணம் prank அது இதுன்னு பண்ணும் போது நான் அமைதியா இருக்கணும்.
எனக்கு இன்னைக்கு நான் இருக்கிற சுச்சுவேஷன் வேற, நான் ரெண்டு நாளா இருக்கிற சுச்சுவேஷன் வேற, எனக்கு இது வேற.
நான் மேரேஜ் நான் என்ன வெ நான் வெறும் ஓகே உனக்கு வேற,
எனக்கு எனக்கு காலை ஓடுது, காலையில நான் காலையில வெளியே உட்காந்துக்கிட்டு இருக்கேன்,
நான் வெறும் மேரேஜ் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொன்னது உனக்கு கோவமா இருக்குது.
ஓகேவா? ஏந்து வெயில்ல சமைச்சுக்கிட்டு இருக்கேன்.
நான் அதை தானே சொன்னேன், அது எங்க அக்கா சொல்றாங்க அப்படின்னு சொன்னது உனக்கு கோவமா இருக்குது. நீ எல்லாம் மேரேஜ் பிராங்கே பண்ற.
காலையில எனக்கு செம்ம டென்ஷன்ல இருக்கேன்.
சரி,
நான் இன்னைக்கு ரொம்ப காண்டில் இருக்கேன், டென்ஷன்ல இருக்கேன். உனக்கு புரியுதா? எந்த நேரத்துல என்ன பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணு. எனக்கு உனக்கு புரியுதா இல்லையா?
இந்த மாதிரி எனக்கு எந்த நேரத்துல டைம், எனக்கு எந்த நேரத்துல டைம், இதையே ஒரு சண்டையா கொண்டு போகாத.
எனக்கு மூணு நாளா உனக்கும் எனக்கும் சண்டை தானே,
ஏன்னா வீடியோ போயிட்டு இருக்கு, நீ இதை ஒரு சண்டையா கொண்டு போயிட்டு இருக்காத.
உனக்கும் எனக்கும் மீனா மூணு நாளா சண்டை தானே.
சண்டைனாலுமே இப்போ சண்டையா கொண்டு போகாத, வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்ல நானு.
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
நான் இந்த மாதிரி டைம்ல தான் prank பண்ண முடியும்.
அதுல நீ எதுக்கு இந்த மாதிரி டைம்ல எதுக்கு பண்ற?
இந்த மாதிரி டைம்ல தான் எடு.
ஆல்ரெடி நானே கொலை வெறியில இருக்கேன், நீ இந்த டைம்ல எதுக்கு எடுத்துட்டு வர?
சரி உர்ரி, இந்த டைம் டைம்ல தான் எனக்கு கிடைக்கும் போது தான் நான் எடுக்க முடியும்.
சரி போ, எடுத்துட்டு வந்து முடி.
நான் என்னைக்காவது எடுத்திருக்கேனா?
சரி போ, எடுத்துட்டு வந்து முடி.
இப்ப எதுக்கு போ?
உனக்கு முடிச்சிட்டியா? உன் பிராங்கை முடிச்சிட்டியா? அதை பண்ணி முடிச்சிரு.
என்னங்க இவங்க வீடியோ எடுக்கிறதுக்குலாம் இவ்வளவு கோவப்படுறாங்க. நான் நீ எடுக்கும் போதெல்லாம் நான் அமைதியா தான் இருக்கேன்.
அதை நீ ஃபர்ஸ்ட் உன சரி ஓகே, இப்போ நீ அதை முடிச்சிரு, நான் உன்கிட்ட பர்சனலாக பேசிக்கிறேன் என்னென்ன பேசணும், ஓகேவா?
சரி முடி, இப்படிலாம் கோவப்படுறேன்னா எப்படிமோ? நீ prank பண்ணும் போதுதான் நான் அமைதியா கேட்டுட்டு இருக்கேன். இவங்க இப்போ நான் மேரேஜ் prank பண்ணிக்க போறேன்னு வந்து இவ்வளோ கோவம் வந்துருச்சு. என்னங்க இவ்வளோ கோவப்படுறாங்க, சிரிக்கிற அடிச்சிருவேன். நான் பயந்தே பயந்துட்டேன்.
நானே காண்டில் இருக்கேன். ஓகே, எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க, மறக்காம கமெண்ட் சொல்லுங்க.
ஓகே கைஸ், இந்த prank video பிடிச்சிருந்தா
எனக்கு ஆல்ரெடி மூணு நாலு நாளாக எனக்கு சரியா தூக்கம் இல்லை, நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, இதெல்லாம் உண்மைதான், ஓகேவா? ஏன்
எங்க தாத்தா வந்ததுல இருந்து உனக்கு அப்படி இருக்குது, இப்ப சா வச்சிரு அப்படி பண்ணுவியா வீடியோல சொல்லாமா எங்க தாத்தாவை?
செம்ம வேலைங்க எனக்கு.
அப்படிலாம் இல்லைங்க, அவர் கொஞ்சம் வந்து வயசானவர், கொஞ்சம் அப்பப்போ டிஸ்டர்ப் பண்ணுவாரு அவருக்கு.
வீடியோ எடுக்க முடியல எங்களால, வெளியே போக முடியல, எங்கேயுமே இல்ல. எங்க இருக்கீங்க எங்க இருக்கீங்க எனக்கு அப்படியே வீட்டுக்குள்ளேயே அப்படியே எனக்கு ஏதோ என்ன சொல்றது, இந்த இந்த சிறையில் அடிச்சு கூண்டு மாதிரி இருக்கும் அந்த மாதிரி இருக்கா.
ஏங்க அவர் கொஞ்சம் அந்த காலத்தவரு, கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டு தான்.
அதனாலயே நான் ரொம்ப டென்ஷன்ல இருக்கேன். ஸோ அதுதான் தப்பா நினைச்சுக்காதீங்க. ஆனாலும் எவ்வளவுதான் டென்ஷன்ல இருந்தாலுமே நான் அவரை பார்த்துட்டு தான் இருக்கேன். ஏன்னா எழுந்து சமைக்கணும் கொள்ளணும், என்ன வேணும் என்ன வேணும் கேட்டுலாம் கொடுத்துருவேன், அதெல்லாம் பண்ணிடுவேன். அது ஒரு பக்கம் தனி ஒரு கோவம் இருக்கு
ஓகே காஷ், தாத்தா தாத்தான்றோம் ஏன் காட்ட மாட்டோன்றானா எங்களுக்கு வந்து
எங்களுக்கு. நாங்கள் யாருமே வந்து ஃபேமிலியில இன்வால்வ் ஆக்க மாட்டோம். நிறைய பேர் கமெண்ட்ல கேட்குறீங்க உங்க தாத்தாவை காட்டுங்க. யாருமே நாங்கள் ஃபேமிலி, என்னோட அம்மாவே நான் இன்வால்வ் ஆக மாட்டேன்.
அது வந்து என்னோட இது வந்து என்னோட தாத்தா.
நாங்கள் ரெண்டு பேர் தான் இந்த லைஃப்ல வந்திருக்குமே தவிர எங்க கூட இருக்கிறவங்க நாங்கள் இதுல வந்து உள்ள எடுக்க மாட்டோம். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போகிற ஒரு ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நிறைய லூசு கூமுட்டைங்களாம் இருக்கும் கமெண்ட் பண்ணுறதுக்கு. நீங்கள் தான் பொறுத்து போகணும். ஏன் ஏஞ்சல் இவ்வளோ ஆடாக பேசுறீங்க, இவ்வளோ இதுவாக பேசுறீங்கன்னா என் கஷ்டம் எனக்கு தான் தெரியும். ஓகேவா? அதனால யாரும் தப்பாக கமெண்ட் பண்ணாதீங்க. ஜஸ்ட் ஒரு சிரிக்கிறதுக்காக மட்டும் இந்த வீடியோவை எடுத்துக்கோங்க. ஓகேவா?
டாடா பாய்.
டாடா பாய்.